அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 11ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவான் வழிபாட்டிற்கும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமையை சிறப்பிக்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு ஆவணி மாதத்தின் வளர்பிறை அஷ்டமி இருக்குதுங்க. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியை ஜேஷ்டாஷ்டமி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். பொதுவாகவே எப்போதுமே வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் மற்றும் ஐஸ்வரேஸ்வரர் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரும். பொன்னும் பொருளும் வந்து வீட்டில் சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்யணும். வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ணாகர்ஷணர் பைரவர் வழிபாடு செய்யணும். இதுதான் வந்து நியதி. மேலும் இந்த நாளில் எக்காரணத்தை கொண்டும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து இறைவனிடம் முன்வைக்கவே கூடாது. அந்த கஷ்டங்கள் தீர்வதற்கு என்ன வேண்டுமோ அதை தான் வந்து நம்ம பாசிட்டிவாக வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். நேற்று இரவே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதில் பவர்ஃபுல்லான ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்லியிருப்பேன். மேலும் 9 9 வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரமும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்து இன்று காலையில் பார்த்தீங்கன்னா 8 1 ரூபாய் நாணயத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைப்பதன் மூலமாக அஷ்டலக்ஷ்மிகளின் அருட்பார்வை கிட்டும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகார முறைன்னே சொல்லலாங்க. இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்குண்டான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பணம் இல்லை, நகை சேர மாட்டேங்குது, மேலும் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்த நகை கூட அடகு கடைக்கு போயிடுச்சு, அடகு நகையை கூட மீட்க முடிய மாட்டேங்குது, அப்படியே மீட்டு வந்தாலும் அது திரும்பவும் வந்து அடகு வைக்கும் சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு நிறைய வந்து கவலைகள் வந்து இருக்கும். இவை தாண்டி பணம் இல்லாதவங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 இடத்துக்கு போகிறோம் வரோம் அப்படிங்கும்போது அவங்க நம்முடைய அன்பை பார்க்காம நம்முடைய உடை எந்த மாதிரி அணிஞ்சிருக்கோம், அது காஸ்ட்லியா இல்லையா, நம்முடைய நகைகள் வந்து நல்லதாக போட்டிருக்கிறோமா இல்லையா, கோல்டாக கவரிங்கா, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு கவனம் செலுத்துவாங்க. நமக்கு முன்னாடி பேசாமல் பின்னாடி வரவங்க கிட்ட ஏதாவது நம்ம பற்றி தரக்குறைவாக வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம எப்போதாவது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்முடைய மனம் வந்து பாடாய்ப்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போல் ஏளனம் செய்கிறவங்க முன்னாடி நம்ம வந்து நல்லா வாழ்ந்து காட்டணும், இவங்க முகத்துலலாம் கரிய பூசும் அளவிற்கு நமக்கு வந்து செல்வ வளம் வந்து அதிகரிக்கணும், நாமும் வந்து நிறைய பணம் சேர்த்தணும், நிறைய தங்கங்கள் வாங்கி சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருக்கும். இது வந்து இருக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம பெருசாக ஆசைப்பட்டோம் அப்படிங்கும்போது தான் அதை நோக்கி நம்முடைய வாழ்க்கை வந்து பயணிக்கும், அதுக்கான இலக்கையும் வந்து அடைய முடியும். சரி, இது மாதிரி ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் வந்து நான் சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் செய்வதன் மூலமாக அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பிரபஞ்சத்தின் பேராற்றல் கொண்ட 888ங்கிற சேர்க்கை வந்து இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அஷ்டமி திதி. அஷ்டமி திதிங்கிறது 8வது திதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆவணி மாதத்தின் 26ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 2ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 8ன்னு கிடைக்குது. அடுத்து இந்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா 2024. இதில் வரக்கூடிய 2ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணால் 4, அது கூட இன்னொரு 4 ஆட் பண்ணோம்னா நமக்கு 8 அப்படிங்கிற ஒரு எண் வந்து கிடைக்குது. மேலும் இந்த வளர்ப்பிறை அஷ்டமியில் நம்ம வந்து நகை வேண்டும் பணம் வேண்டும்னு வேண்டும் போது கட்டாயம் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் நம்முடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் சம்மந்தப்பட்ட மெத்தடை வந்து சொல்லித்தர போகிறது கிடையாது. எல்லாருமே செய்யும் வகையில் இருக்க மாதிரி ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான் சொல்லித்தர போகிறேன். அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக பெண்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். கிறிஸ்துவ சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரிகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. சரி, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே நான் சொல்கிற பொருள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நிமிஷத்துலேயே கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. தண்ணீர் நிரம்ப நிரம்ப இருக்கிற மாதிரியே பார்த்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. பூச்சிகள் அரிக்காத மாதிரி ஒரு நல்ல பிரியாணி இலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது எங்கள் வீட்டில் பிரியாணி இலை இல்லையே, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு நினைக்கிற சகோதரிகள் எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்காக சிவப்பு நிறத்துலையோ அல்லது பச்சை நிறத்துலையோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை நாம் பயன்படுத்தணும். சிவப்பு காட்டிலும் பச்சை நிறம் வந்து ஃபாஸ்டான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அதில் எழுத வேண்டிய நம்பரை வந்துட்டு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல தங்கம் சேர்வதற்கான நம்பர் 85607702. இந்த நம்பர் குறித்து போன வாரம் கூட வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர். முக்கியமாக இந்த நம்பரை புதன்கிழமை பயன்படுத்தணுங்கும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே 8829 அப்படிங்கிற பணவரவிற்குண்டான நம்பரையும் நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து நீங்கள் எழுதி வச்ச இந்த பேப்பரையோ இல்லை பிரியாணி இலையோ நீங்கள் எடுத்து வச்ச அந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்து இப்போ இந்த தண்ணீருக்குள்ள உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய அந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி 888 அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் தண்ணீர்லேயே வந்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரானது உங்கள் முன்னாடி அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் நான் சொல்லக்கூடிய இந்த பணவசியத்திற்கான இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
8829. அதாவது இப்போ பிரியாணி இலையில் எழுதணும் இல்லையா, அதே நம்பர் தான் நம்ம இப்போ நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட்லேயும் வந்துட்டு எழுதிக்கிறோம். அடுத்து நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்னாசி பூ வந்து தேவைப்படுது. அதாவது ஸ்டார் அன்னீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து தேவைப்படுது. இது பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாகவே கருதப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா 6 கூர்மையான மொக்குகள் இருக்கும். சிலதில் பார்த்தீங்கன்னா 8 இருக்கும். இந்த மாதிரி வந்து இருக்கும். இதில் நீங்கள் 8 இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த திதிக்கும் இந்த நாளுக்கும் வந்துட்டு இது கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கும். ஒருவேளை அப்படி இல்லை, மேலும் உடஞ்சி உடஞ்சி பாதி பாதியாக தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதை வந்துட்டு நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த பணவசிய நம்பர் வந்து எழுதியிருக்கிறீங்க இல்லையா, இதுக்கு கீழேயே வந்துட்டு இன்ஃபினிட்டி சிம்பிளையும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த அன்னாசி மொக்கை எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ பணவரவிற்குண்டான நேர்மறை வாக்கியங்களை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். நான் பணத்தை அதிகமாக ஈர்க்கிறேன். நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I am a money magnet. பணம் என்னிடம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது. என்னிடம் நிறைய தங்க நகைகள் இருக்கிறது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ நான் உதாரணத்துக்கு இதெல்லாம் சொன்னேன். இவை தவிர பணம் சம்பந்தப்பட்ட, நகை சம்பந்தப்பட்ட பாசிட்டிவான வாக்கியங்களை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னாடி இருக்கிற இந்த தண்ணீரும் வந்து கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இந்த அன்னாசி பூ இருக்குது இல்லையா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு வச்சுருங்க. இல்லைன்னா நகைப்பெட்டி இருக்குது அப்படிங்கும்போது அந்த நகைப்பெட்டியிலையும் கூட நீங்கள் தாராளமாக இந்த பூவை வந்து வச்சிடலாம். இதை நம்ம சாதாரணமாக வச்சோம் அப்படின்னாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். அதிலும் நாம் வந்துட்டு பணவரவிற்குண்டான ஏஞ்சல் நம்பரையும் எழுதி இன்ஃபினிட்டி சிம்பிளையும் போட்டு நல்லா வந்து இதுக்கு சக்தி உருவேற்றி இருக்கும். அதனால் இதனுடைய சக்தி பார்த்திங்கன்னா இன்னும் அதிக அளவில் இருக்கும். அதனால் இப்போ வந்து வச்சிருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், 6 மாதம் வரைக்கும் கூட இருக்கட்டும். 6 மாதத்திற்கு பிறகு நீங்கள் இதை எடுத்துட்டு கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ முன்னாடி வச்சிருக்கிற இல்லையா தண்ணீர், இப்போ இந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பரில் எழுதியிருந்தவங்க போது அந்த பேப்பர் வந்து கசங்கி இருக்கும். பிரியாணி இலையில் எழுதியிருந்தவங்க போது அந்த எழுத்துக்கள் எல்லாம் அந்த தண்ணீரில் வந்து கலந்துருக்கும். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நீங்கள் பேப்பர் வச்சுருந்தாலும் சரி, பிரியாணி வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதன் மூலமாகவே இந்த தண்ணீரை வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. ஒரு ரூம் விடாமல் எல்லா ரூம்லேயும் போயிட்டு எல்லா கார்னர் பகுதியிலையும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது அது உங்கள் வீட்டில் ஏதாவது செடி கொடிகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த செடிகளுக்கு வந்து ஊற்றிடுங்க. செடி இல்லாதவங்க சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ வந்து ஊற்றிடுங்க. இந்த இலையவும் அல்லது பேப்பரையும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது அபரிவிதமானதாக இருக்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.